Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? ஆயிரத்தி அறுநூறு ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறை அச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு ஏழு நாலு ஒன்று எட்டு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று ஜீரோ எட்டு என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளும்.
கர்நாடகாவில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் பள்ளிக்கூடத்திற்கு வரும்போது hijab அணியக்கூடாது என்ற பிரச்சனை கிளம்பிய போது அது முடிவுக்கு வந்துவிட்டது. அதேபோல மும்பை ஆச்சாரியா மார்லே கல்லூரியை சார்ந்த இஸ்லாமிய மாணவிகள் hijab அணிந்து வரக்கூடாது என்று ஒரு விஷயம் இப்போது ஆரம்பித்திருக்கிறது. மும்பையை சார்ந்த இந்த கல்லூரியில் படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கிறது. அந்த குரூப்பில் அந்த கல்லூரியின் பொறுப்புதாரி பிரவீன் என்பவர் ஒரு பதிவு போட்டிருக்கின்றார். அதில் இந்த கல்லூரிக்கு வருகின்றவர்கள் இப்படித்தான் ஆடை உடுத்தி வர வேண்டும் என்றும் அதில் hijab அணிந்து வரக்கூடாது என்றும் குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை படித்த அங்கு படிக்கும் இஸ்லாமிய மாணவிகள் கல்லூரிக்கு வெளியே தங்களுடைய பிரச்சனையை சொல்லி தீர்வு கேட்டு வருகிறார்கள். அதில் பேசிய அந்த கல்லூரி மாணவிகள், இது அதிகாரப்பூர்வமாக கல்லூரியின் சார்பில் அறிவிக்கப்படவில்லை, வாட்ஸ்அப் குரூப்பில் எங்களுடைய சார் பதிவிட்டுள்ளார் என்பதையும் தெரிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் முஸ்லிம்களை வைத்தே பிரச்சனைகள் எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த பத்து வருட ஆட்சி காலத்தில்தான் இப்படிப்பட்ட புதிய பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்பித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயமாகும்.